Hi friends, Mahanadhi upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே எல்லாரும் நிவினை யமுனா கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாட்டினால இருக்க முடியல, சின்ன பிள்ளையில விட்டு அனுப்பியிருக்கமே, நம்மளும் போவோம் அப்படின்ட்டு குமரனை வர சொல்லி பைக்கில் போயிடுறாங்க. இவங்களும் அவங்களும் கரெக்டாக ஒரே நேரத்தில் போகிறாங்க. என்னம்மா வாசலே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி இறங்கணுன்னு கேட்குறாங்க. நிவின் அப்படியே தொங்க போட்டுக்கிட்டே இருக்காரு முகத்தை. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேன்னு காவேரி அப்படியே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா ராகினி குரல், ரோஹிணி ராகினியை பார்த்த கையோட என்ன இவ இங்கே இருக்கா அப்படிங்கிற, ஐயோ என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே. கங்கா இருந்துட்டு பயங்கரமாக கொளுத்திக்கிட்டு இருக்காங்க, பாரு என்னென்ன பண்ண போறான்னு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இங்கே உள்ளார போயிட்டு அப்படியே மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க பசுபதி, ராகினி, அவங்க தங்கச்சி எல்லாருமே. என்னம்மா வந்து எல்லாரும் வாசலில் நிற்கிதுங்க அப்படிங்கல, ஆரத்தி ஒன்று கரைக்கணுமா இதுகளுக்கு கேடா அப்படிங்கல தான் சொல்கிறாங்க பசுபதி. ராகினியை பார்த்து நீ போய் எடுமா அப்படிங்கல. என்னப்பா அவளுக்கு போய் நான் எடுக்கணுமா, நீ எடு, ஆனால் எடுக்க மாட்டேன், வந்து என் தங்கச்சி தட்டி விட்டுருவா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா. அதே மாதிரி வந்து இருங்க இருங்க நான் வந்து ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு வெளில வந்து எடுக்கிறாங்க. டக்குன்னு தட்டி விட்டுறாங்க. அவமதிச்சு ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. ரொம்ப ரொம்ப தாங்க பேசிடுறாங்க. யமுனா பார்த்து பார்த்தீங்கன்னா அவள் அன்னைக்கே செத்துருக்கணும்னு விட்டுருக்க வேண்டியதானடா, ஏன்டா காப்பாற்றின, ஏன்டா தாலி கட்டி கூட்டியாந்தான்னு யமுனா பற்றி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அவங்க அம்மா. ஆனால் அப்போல்லாம் நிவின் பார்த்தீங்கன்னா பேசாமல் தாங்க இருக்காரு. அது அவருக்கு வந்து ரோசத்தில் வரல, நம்மளுக்குமே தான் வரல. ஆனால் காவேரியை பற்றி பார்த்தியா, உன்னைய மயக்கி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா தங்கச்சிக்கு, ஏன் ஏன்டா உன்னை என்ன அவளால் மறக்க முடியலை அப்படின்னு சொன்ன உடனே செம்ம காண்டாயிடுறாரு. என்ன இருந்தாலும் இந்த வார்த்தை தப்பு தானே, நமக்கே சுருக்குங்குது இல்லையா. நிவின் உடனே அம்மா அப்படின்னு கத்துறாங்க. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொன்னவங்க கையோட அவங்க அம்மா இருந்துட்டு, என்னடா ஓ நீ தாலி கட்டி கூட்டியாந்துருக்க யமுனா சாகட்டும்னு சொன்னேன், அப்பெல்லாம் நீ உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரல, இன்னமும் அவன் மேலே நீ ஆசை வச்சிருக்கியா, பச்சையா நான் சொல்கிறேன்டா, அதனால தான் நீ அவளை சொன்னோன்னு கோவம் வருதா அப்படின்னு கத்துறாங்க நிவின் அம்மா. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி எதுவுமே சுரக்க முடியலங்க. வாய் வாய் அப்படி ஒன்று போட்டால் ஒம்பது பொறிக்கும்பாங்களா, அந்த மாதிரி பொட பொட பொடன்னு பொறிக்கிற காவேரி வாயை அடக்கிக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இவங்க வாய் சவடாலெல்லாம் சவடாலெல்லாம் விஜய்கிட்ட தான் காமிப்பாங்க. ஏன்னா இங்கே தப்பு பண்ணியிருக்காங்களா, அதனால அமைதியாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே போய் அழுது அழுதுட்டு இருக்காங்க. நிவின் பார்க்குறாரு, அம்மா காவேரி என்னம்மா பண்ணா, அந்த மாதிரிலாம் தப்பாக பேசாதம்மா, இதெல்லாம் உங்களுக்கே அபத்தம் இல்லை அப்படிங்கல. நான் அப்படி தான்டா சொல்லுவேன், அதனால தான் மயக்கி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, என்ன ரெண்டு பேரும் நல்லா பணக்காரனை கல்யாணம் பண்ணியாச்சு, இப்போ இந்த இப்போ ஒரு திருக்காலை கங்கா அவளுக்கு பணக்காரன் மாப்பிள்ளை கிடைக்கல போல இருக்குன்னு ராகினி கேவலமாக பேசுகிறாங்க. ஏன்டி நீ மட்டும் ஒரு தயக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு அசிங்கமாக பேசுகிறாங்க. அடுத்து வா உழுக போகிறாங்களா, ஓனகையோட நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உழுக போயிடுறாங்க. நிவின் வந்துட்டு வாங்க உழுகல அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லாரையும் சொல்லிட்டு உழுக கிளம்பிடுறாரு. உள்ளார போன கையோட பசுபதி ரொம்பவே துள்ளுறாரு. என்னம்மா பெரிய இவர் மாதிரி இவளை நான் நாட்டாமன்னு இவர் யாரோ சொல்கிற மாதிரி, என்னம்மா தங்கச்சி என்ன இதுகளெல்லாம் வீட்டு வீட்டுக்குள்ளே விட்டுருக்க அப்படி இப்படின்னு காவேரி குடும்பத்தை காவேரி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்களா. காவேரி பேசணுன்னா சுருக்குன்னு வந்துடுது கோவம். என்னதான் இருந்தாலும் பழைய காதல் இல்லையா, அன்பு எவ்வளோதான் அதிகாரம் கோவம் இருந்தாலும் அன்பு இருக்க இடத்துல கோவம் வருது, அதனால தான் கோவிக்கிறாரு. இப்படி ஏமாத்துறேன் அவன் நல்லவனை தாங்க நீவன் இருந்தால் அடங்கி போய் இன்னொருத்தி காலத்தில் தாலி கட்டிட்டான், அதனால இன்னும் தேவையில்லைன்னு அந்த விஜய் வந்து கொஞ்சம் கொளுத்தி போட்டதாங்க இவ்வளோ பிரச்சனை. என்ன பண்ணுறது, அப்படி அவர் சொல்லாமல் இருந்தாருன்னா நம்ம யமுனாவுக்கு ஹோப் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்க கல்யாணம் நின்றுருக்கும், கல்யாணமே நடந்திருக்காது. இவங்க அப்படி பண்ணதுனால தான் யமுனாவுக்கு இவர் ஹெல்ப் பண்ண அவங்க மனசில் இவங்க ஆசையை இடம்பெற இப்படி ஆயிடுச்சு. இப்படிலாம் ஆகணும்னு இருக்குது. நிவினுக்குன்னு அப்புறம் கதாபாத்திரம் வேணும் இல்லையா, அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்து இப்படி பார்க்குறாங்க. காவேரி ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு பசுபதி. போதும் நிறுத்தியா அப்படின்னு சொல்லி நிவின் பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் டே என்னடா இவளுக்கு ஏற்றுக்கிட்டு உன் மாமாவை பேசுறியா அப்படின்னு அவங்க அம்மா என்னமோ துள்ளுறாங்க. அம்மா நிறுத்துங்கம்மா, நானும் ஒரு அளவு தான், நீங்கள் பேசுங்க நான் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, இந்த ஆள் யாரும்மா பேசுறதுக்கு? ஏ என்ன மாப்பிள்ள ஆளுக்கு இல்லைங்கிற, அப்புறம் நீ ஆள் தானே, மாடா மா மிருகமா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை இது ஓவர் அப்படிங்கிற, இங்கே பாருங்க நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன பெரிய யோக்கியமா, நீங்கள் மட்டும் என்னை கடத்திட்டு போய் கொலை பண்ண பார்க்கலையா, காவேரியை கடத்திட்டு கொலை பண்ண பார்க்கலையா, எல்லாம் பண்ணிட்டு தாலி கட்ட சொல்லலையா, நீ எப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டே இவங்க மட்டும் பண்ணலையா, அதை தான் நானும் சொல்கிறேன், இவர் பண்ணையில மட்டும் பேசாமல் விட்டுறீங்க, அதை மன்னிச்சு நடு வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, அவங்க பண்ணால் மட்டும் தப்புங்கிறீங்க அப்படிங்கல. நீ மட்டும் என்னடா அவங்களும் உன்னை அப்படித்தானே பிளாக்மெயில் பண்ணி தாலி கட்டியிருக்காங்க, அது தப்பு இல்லையா? நான் தப்புன்னு தாம்மா சொல்கிறேன், நியாயம்னு யார் சொன்னா? நியாயம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு வர முடியாதுல்ல, தப்பு தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்காண்டி என்ன பண்ண முடியும், தாலி கட்டியாச்சுமா விட்டுட்டு வந்தா அடுத்த நிமிஷம் போலீஸ் வந்து நிற்கும், பரவாயில்லையா அப்படிங்கிறாங்க. அப்படியே வாயடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் நீ அண்ணனை பேசக்கூடாது அப்படி. அம்மா அண்ணன்னு சொல்லாதீங்கம்மா, இப்போ ஒன்று நம்ம மேலே பாசத்தில் இங்கே வந்து நிற்கலை, இந்த குடும்பத்தில் என்னடா கலாட்டா பண்ணலாம், என்ன பிரச்சனை பண்ணலாம், இவன் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணலையே, இவன் எப்படி நல்லா இருக்க முடியும், நம்மளை எப்படியாவது கொளுத்தி அவன் குளிர் காயலான்னு வந்து நிற்கிறாரு உங்க அண்ணன், அதை தெரியாமல் நீங்கள் ஏமா இப்படி பண்ணுறீங்கன்னு நிவின் கத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, போக சொல்லுங்க அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன மாப்பிள்ளை இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ போறீங்களா இல்லை நான் வீட்டை விட்டு போகவா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக நிவின் சொல்லிடுறாரு. சொல்லுங்கம்மா நான் போகணுமா இல்லை உங்கள் அண்ணன் இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படிங்கல. விடுங்க மாப்பிள்ளை விடுங்க, நாங்கள் எதுக்கு இங்கே என்ன பண்ண போகிறோம், எனக்கு பதில் என் தங்கச்சி இருந்துட்டு இங்கே எல்லா சம்பவங்களையும் சிறப்பாக செய்ய போகிறா, அது எனக்கு போதும். தங்கச்சி பார்த்து பத்திரமா இருந்துக்கம்மா, உன் தலையில் மிளகா அரைச்சிருவாங்க, இந்த கூட்டமே பயங்கரமான பொல்லாத கூட்டம், யோ போயா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, நீ தானே நான் தூக்கி வளர்த்தப்பல தானே, நீ சொல்கிறேன்னா நான் கோவிச்சுட்டு போல வேணான்ட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாமா ராகினி அப்படிங்கல. நிவின் உன்ன நீ இன்னமும் அடங்க மாட்டில்ல, இவளோட வந்து உனக்கு இனிமே தான் தெரியும் எப்படி கழுத்தறுத்தாளுக, நீ நம்பாமல் நிற்கிறியா, என்ன உனக்கு பின்னாடி படுவ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சுட்டு போகிறாங்க. அப்படியே அழுதுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்ற போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுறாங்க, பால் பழம் கேடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குறாங்க நிவின் அம்மா. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் விட்டுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. நிவினை பார்த்து பாட்டி அழுகுறாங்க, உன்னை நம்பி தாப்பா இங்கே விட்டுட்டு போகிறோம், நீ ரொம்ப நல்ல பையன், காவேரி குமரன் எல்லாமே சொல்லுவாங்க, குமரன் உன் மேலே உயிரே வச்சிருக்கான், நீ பார்த்து பத்திரமா எங்களுக்கா இல்லாட்டியும் அந்த குமரனுக்காவது பார்த்து பார்த்துக்க பத்திரமா வச்சுக்கப்பா யமுனாவை, உங்கள் அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரிங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. டாட்டா சொல்லி அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்த கையோட சாரதா கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, என்ன பிரச்சனை எதுவும் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ அங்கேயும் போயிட்டாளா அந்த சிரிக்குமாவோ, என்ன எவ்வளோ திமிரு இருந்தா இப்படி வந்து பண்ணுவாளா அப்படின்னு ராகினியை பிடிச்சி திட்டுறாங்க, பசுபதியும் திட்டுறாங்க. ஆனால் பரவாயில்லம்மா அந்த நிவினு கொஞ்சம் நல்ல பையனாக தான் இருக்கான் அப்படின்னு கங்கா இப்போ தாங்க ஒரு ச சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆமாம்மா பரவாயில்ல நல்லா தான் பேசினான், விட்டு நல்லா விளாசி தள்ளிட்டு அந்த பசுபதியை விரட்டியாச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற? அப்படியா? ஆமாம் அப்படி குமரன் உடனே நான் சொன்னேன்ல நிவின் நல்ல பையனு, நமக்கு இப்போ நம்ம சப்போர்ட் பண்ணுறானோ இல்லையோ அவங்கள நல்லா திட்டி தீர்த்து வெளியில் போயாச்சு, அப்பனும் மகளும் அறுக்க போன ஆடு மாதிரி போயிட்டே இருந்தாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோடி அவங்க அம்மா என்னென்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல. அதெல்லாம் உன் மக சமாளிச்சிருவாமா, உன் மகளுக்கு தைரியம் திமிரெலாம் நிறைய இருக்குது, அந்த தைரியத்தில் தானே கல்யாணமே பண்ணியிருக்கா, சாக வரைக்கும் போயிருக்கா, அதனால ஒன்றும் நீ பயப்படாத, அதெல்லாம் நல்லா சமாளிச்சுக்கிருவா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி தாமா ரொம்ப திட்டுறாங்க, ஆவுன்னா அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளோ நாளைக்கு தாண்டி இப்படி வந்து கெட்ட பேர் எடுப்ப அப்படிங்கிறாங்க. விடுங்கம்மா பரவாயில்லம்மா, தங்கச்சி ஆசையை நிறைவேற்றியாச்சு அது போதும் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க காவேரி. வீட்டுக்கு போனோடனே தாத்தாவும் பாட்டியும் தான் வழி மறிச்சு கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, உன் தங்கச்சியை கொண்டு விட்டு வந்துட்டியா, என்ன சொன்னாங்க, அவங்க வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு அடிக்க அடிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கு பதிலாக அப்படியே கண்ணீரை மட்டும்தான் கொடுக்குறாங்க. காவேரி என்னம்மா அப்படிங்கல, இல்லை தாத்தா அப்படிங்கிற, நீ சொல்லையிலே புரியுதுமா, உன் கண்ணை பார்த்தாவே தெரியுதுமா, அங்கே ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கல. ஆமா தாத்தா அப்படின்னு நடந்தா சொல்கிறாங்க. விடுமா காலப்போக்கில் எல்லாம் சரியாக போயிடும், அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா, அதனால் நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பாப்போம் போகையிலே கரெக்டாக மாடியிலேருந்து வர்றாரு விஜய். வந்த கையோட என்ன காவேரி விட்டுட்டு வந்தாச்சா அப்படிங்கிறாங்க. விட்டுட்டு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. சரி என்ன ஏன் முகம் வாடி போயிருக்கு அப்படின்னு பரிதாப தட தவிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி நீ வா மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு இங்கேயே உட்காருவாங்க, இல்லை ஒரு ஃபைலை காணோம் தேடி எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. தாத்தாவுக்கு புரிஞ்சு போகுது, ம் பையன் பிள்ளை இங்கே ஆறுதல் பண்ண முடியாது, கட்டி பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு தனியாக ரூமுக்கு போகிறேன் பாரு, அப்படியே என்ன மாதிரியே இருக்கான் பாத்தியா அப்படின்னு கல்யாணி பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாங்களா. அப்புறம் உங்களை மாதிரி தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுவாங்க போய் கேட்போமா, ஆச்சி புருஷன் பொண்டாட்டி பேசுகிறத ஒட்டு கேட்பீங்களா, அவன் என்னென்ன கண்ணை தொடச்சி காயை தொடச்சி எப்படியாவது ஆறுதல் சொல்லுவான், அதை போய் நீங்கள் பார்க்க நினைக்கிறீங்களா அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. சும்மா சொன்னேம்மா நீ வேற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தா தாத்தா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே கூட்டி போய் உட்கார வைக்கிறாரு. இங்கே பாரு காவேரி, எதுக்கு அழுகுற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க தேம்பி தேம்பி. ஏன் அழுகுற, இந்த அளவுக்கு என்னாச்சு, அவன் நிவின் எதுவும் திட்டினானா அப்படிங்கல. அவர் திட்டவனா இல்லை அப்புறம் அப்படிங்கல. அவங்க அம்மா திட்டினதை நினச்சி ஃபீல் ஃபீல் பண்ணுறியா, நான் தான் நான் சொல்லிட்டேன்ல, எதுவுமே அதை பற்றி நினைக்காத, அவங்க அம்மாலாம் ரணப்பட்டிருக்காங்க, அவங்களுக்குலாம் காயம் இருக்க தான் செய்யும், என்ன காவேரி இதுக்கு போயிட்டு, இல்லை அந்த பசுபதி ராகினி அங்கே இருந்தாங்க, ஓ அவங்க வந்துட்டாங்களா, அவங்களுக்கு நாலு காய்ச்சி காய்ச்சினா தான் சரி வரும்னு நினைக்கிறேன், அவனுக்கு அடி கொடுத்து ரொம்ப ஒரு வருஷம் ஆக போதில் வரட்டும் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பேசிருச்சுங்க அந்த பொம்பளை அப்படின்னு. என்ன பேசிச்சு அப்படிங்கல அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. அவனை மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சியான்னு அப்படின்னு செம்ம காண்டாரா, எப்படி அந்த பொம்பளை சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறி ஆகிட்டு அப்படியே கட்டில் ஒரு குத்து குத்துட்டு எந்திரிக்கிறாரு. ஐயோ விடுங்க ஏன் இப்படி அப்படிங்கல, நான் மட்டும் வந்திருந்தேன் அன்னைக்கு அந்த பொம்பளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன், ஐயோ நல்ல வேளை நீங்கள் வராத போச்சு, இப்போவே இங்கே இம்புட்டு குத்து குதிக்கிறீங்களே, அங்கே இருந்தால் நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீ அவங்க திட்டினதுக்கு அவன் எகிரிட்டான், நிவின் எகிரி சண்டை போட்டாச்சு, ஆனால் நீங்கள் எகிரி இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பான் அந்த நேரத்தில், நிவின் அவங்க அம்மா யாராவது அடுத்தவங்க பேச விடுவாங்களா, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருப்பாங்க, உன்னால தானடா அப்படின்ட்டு, அது பெரிய அசிங்கமாக போயிருக்கும், இப்போ நீங்கள் வராத வரைக்கும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அழுகுறாங்க. விடு காவேரி விடு விடு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் உன்னை போய் எப்படி அவங்க பேச போச்சு, எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க, பணம் காசுக்காக எல்லாம் எப்படி அலைவாங்கன்னு நினைப்பாங்க போல இருக்கு, சே இப்படிலாமா இருப்பாங்க அவங்க அம்மா அப்படிங்கல. அவங்க இருந்தால் என்னங்க, தங்கச்சி நல்லா இருப்பா, ஏன்னா நிவின் நல்லவராக இருக்காரு, கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கல நம்ம குடும்பத்தை அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் போதும் காவேரி, பாவம் அவனுக்கு தான் நான் தான் கொஞ்சம் ஹோப் கொடுத்து ரொம்ப நம்பிக்கையை கொடுத்து விட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் பாஸ் அப்படி பண்ணீங்க, உங்களால் தான் எல்லா அம்புட்டுக்கும் பிரச்சனைக்கே அப்படிங்கிறாங்க. என்னால் தான் என்னால் தான் எல்லாமே தெரியுது, என்னால் தான், அதனால தான் நான் எல்லாமே சேர்த்து வச்சு அவங்கள ப கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பாவமாக இருக்குது யமுனா நினைக்கல, அழுதுகிட்டே இருந்தா தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி பெரிய இல்லை எல்லா பொண்ணுங்களும் அழுகத்தானே செய்வாங்க, இது அந்த அழுக இல்லைங்க, என்ன நடக்க போதோ எதை நடக்க போதோ அழுகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் மார்பிளே சேர்ந்து உட்காந்து அப்படியே சாஞ்ச வாக்கில் அழுதுட்டு இருக்காங்க. சரிம்மா இப்போ நீ எதுக்கு அழுகுற, நீ என்னமோ கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போன மாதிரி அழுகுற, உனக்கு தான் தடுக்கி விழுந்தா தங்கச்சி இருக்காங்க, அப்படியே வழுக்கி விழுந்தா பாட்டி வீடு இருக்கு, உனக்கு என்ன கவலை அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இப்போ நான் போயிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. எங்கே போகிற? பாட்டி அம்மாலாம் அழுதுட்டு இருப்பாங்களா, நான் போய் தேத்தணும், அடிப்பாவி நானும் தாண்டி அழுக போகிறேன் அப்படின்னு ஊன்னு அழுகுறாங்க விஜய். நீங்கள் எதுக்கு அழுகுறீங்க அப்படிங்கல. ஆமாம் நீ அழுதா தேத்தணும்னு சொல்றீல, அது மாதிரி நீ தேத்தணும்ல, புருஷனை ஃபஸ்ட்டு தேத்துடி அப்படின்னு அழுகுறாங்க. ஐயோ போங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா மார்பில் குத்துறாங்க. கண்ணை தொடச்சி விடு அப்படிங்கிற கண்ணை தொடச்சி விடுறாங்க. கையை இறுக்கி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.